வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் கணக்கு, தேர்தல் கணக்கு சரியாக போட்டிருக்கிறாரா, அவர் சரியாகத்தான் திட்டமிட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ரிசல்ட் வர ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு அன்னைக்கு தெளிவாக தெரிந்துவிடும். அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பண்புல அதிமுகவின் உயர்ந்த பதவியான பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியில எடப்பாடி பழனிசாமி தற்போது இருந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளிலும் ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளிலும் அவர் பின்னடைவிய தோல்விகளையே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நினைத்தபடி, அவர் திட்டமிட்டபடி, அவர் கணக்கு போட்டபடி பல தொகுதிகளில் அவர் தோல்வி முகத்தையோ கணிசமான இடங்களில் வெற்றி பெறாமல் போனாலோ மிகப்பெரிய இடி, மிகப்பெரிய சரிவு அதிமுகவுக்கு இருக்குது. கட்சிக்கு மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவு என்று தான் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, அதிமுகவை ஒருங்கிணைந்த கட்சியாக உருவாக்கணும், எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பலம் பொருந்திய கட்சியாக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இடம் கொடுக்கல. காரணம் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வம் தான் இப்போ பிரச்சனை. அவர் இங்கே அதிமுகவுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆர்பி உதயகுமார் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலே சேர்க்கவே கூடாது, அது இதற்கு முக்கிய மூல காரணமும் முக்கிய தடையாக இருக்கிறது ஆர்பி உதயகுமார் தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப விசுவாசமாகவும் அவர் சொல்கிறத அப்படியே ஆர்பி உதயகுமார் செய்கிறதும், இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு பாண்டிங்கில் இருக்கிறதுனால ஓ பன்னீர்செல்வத்துக்கு பல எதிர்வினைகள், பல எதிர்ப்புகள் ஆர்பி உதயகுமார் மூலியமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் கட்சிக்குள்ளே வரக்கூடாதுங்க, அவர் எங்கன்னா இருக்கட்டுங்க, அதிமுகக்குள்ளே மட்டும் வரக்கூடாதுங்க, வந்தாங்க எங்களுக்கு பிரச்சனைங்க அப்படிங்கிறதுனால ஆர்பி உதயகுமாரும் சரி எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, தெளிவாக காய் நகர்த்துறாங்க. இந்த காய் நகர்த்தல், அரசியல் கணக்கு, தேர்தல் கணக்கு, எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி வரக்கூடிய தேர்தல் முடிவில் அவர் போட்ட கணக்கெல்லாம் சரியாக இருக்குதா, தப்பாக போச்சா அப்படிங்கிறது தேர்தல் முடிவில் தெரியும். ஒருவேளை அவர் போட்ட கணக்கு தவறாக போயிருந்தால் அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய சரிவு. ஒருவேளை அவர் போட்ட கணக்கு கொஞ்சம் ஒரு 50% சரியாக இருக்குது அப்படின்னா, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதிமுகவில் கொஞ்சம் அவர் தலை நிமிர்ந்து நடக்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் வேகமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதிமுகவை ஒருங்கிணைக்காமல், எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படாமல் அவர் தனியாக இருந்தால் நிச்சயமாக 2026 மிகப்பெரிய பின்னடைவு கொடுக்கும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை பேசிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அப்போ, தேர்தல் முடிவப்ப அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கிறதா, பாதகமாக போய் முடியுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை பொறுப்பிலே இருப்பாரா, பொதுச் செயலாளருங்கிற பதவியிலே இருப்பாரா, அல்லது அதிமுகவில் மாற்றங்கள் வருமா, மூத்த தலைவர்களால் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா, அதிமுகவில் பல சலசலப்புகள் இருக்கிறதா என்று ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவில் என்ன நடக்குதுன்னு தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரிந்துவிடும். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அதிமுக எந்த மாதிரி கணக்கு, புது கணக்கு போட இருக்கிறார்கள் என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.